இப்போ செய்கிற?
இந்த பாருங்க மாமா, வல்லாரக்கீரை வல்லாரக்கீரை நேற்று வந்துச்சு, வாங்கினேன் நான் சாயந்தரமாக.
ம் ஆ சரி. ஓகே.
அது இப்போ துவையலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
இப்போ வந்து வேலூர் ஸ்டைல் வந்து சொரக்காய் செய்ய போகிறேன். கடலை வேர்க்கடலை போட்டு சொரக்காய் வந்து இப்போ கூட்டு பண்ண போகிறேன்.
ஆ ஆ
verkadalai பாருங்கள், வறுத்து வச்சுருக்கேனா, உரித்து வேர்க்கடலையை வறுத்து உரித்து வறுத்து வச்சுருக்கேன்.
சரி. இங்கே எங்கே பார்க்கவே இல்லையே நான். ஆ சரி. ஆ ஓகே.
உரித்து வறுத்து வச்சுருக்கேன் மாமா,
ம், அதான் உரிச்சு.
வறுத்து வச்சுருக்கேன்.
ஆ
அதுக்கு வந்து வெங்காயம் அரிஞ்சிருக்கேன் மாமா, பூண்டு உரித்து வச்சுருக்கேன், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன்.
சரி. ஓகே. ஓகே.
இந்த வெங்காயம் வந்து சட்னிக்கு கொஞ்சம், அதுக்கு ரொம்ப வெங்காயம் தேவையில்லை, வல்லார துவையலுக்கு அது.
ஓகே. வல்லாரை. ம்
சாதம் வடிச்சிட்டேன், கஞ்சி எங்கிட்ட வச்சிடுறேன்.
ம் ஆக்சுவலி இந்த வ- சாதம் வடித்த கஞ்சியில் வந்து இது ம், அதான் உரிச்ச தோல்லாம் அதில் போட்டிருக்க போல இருக்கு.
ஆ ஆமாம் மாமா.
ம் சரி.
இப்போ வல்லாரை, இது வல்லாரக்கீரைக்கு, இது வந்து அந்த சுரக்காய்க்கு.
ஆ இன்னொரு தக்காளி எடுத்து. ம் ம்
சுரக்காய்க்கு வந்து கடாய் வச்சாச்சு.
ஓகே.
சுரக்காய்க்கு வந்து ஒரு தக்காளி போதும், ரொம்ப தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை, சூப்பராக இருக்கும் இதுவே.
ம் ம் ம்
இப்போ கடாய் நல்லா காஞ்சிட்டு இருக்குமா, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓகே. ம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
எண்ணெயை
ம் ஓகே.
எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய். ம் கடுகு.
எப்படி இப்படி கரெக்டாக சொல்கிறீங்க?
பழகிட்டேன்ல இப்போ நான். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம்,
கடுகு, ஜீரகம், அவ்வளோதான். இப்போ ஆஹா வெங்காயம் தக்காளி போடுறேன் எண்ணெயில்.
பூண்டு, வெங்காயம், தக்காளி. ம் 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 ஓகே.
பூண்டை இப்போ அரைக்க மாட்டேன், இப்போ போட மாட்டேன். நான் கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ரெண்டு பல் மட்டும், அதை மட்டும் இதில் போடுவேன்.
ம் சரி. ஓகே.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம், வதங்கட்டும்.
ம் ம் ம்
இது நல்லா வதக்கிட்டுமாம்மா, உப்பு போட்டு நல்லா சுருளை வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி. ம் ம்
இந்த verkadalai போட்டு இந்த மாதிரி சொரக்காய் செய்கிறதே வந்து ரசம் சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம் ம் சரி.
அதே மாதிரி அதை போட்டு பிணைஞ்சும் சாப்பிட்லாம் சாதத்தில், இட்லிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம் ம்
அது வேலூரில் தான், வேலூர்காரங்க தான் இந்த மாதிரி செய்வாங்க.
நாளைக்கு ஊரில் திருவிழாவாம்மா?
நாளைக்கு திருவிழா மாமா,
உங்கள் மாம்ஸ் கூப்பிட்டாரா?
காலையிலே ஃபோன் அடிச்சிட்டாரு.
சரி.
அதனால் நாளைக்கு வந்து திருவிழா காலையில் கிளம்பிடுவேன் வண்டி.
அது என்ன ஸ்பெஷலு?
அது வந்து கேழ்வரகு தோசையும் தேனும்.
ம் ம்
இந்த திருவிழா வந்து பங்குனி திருவிழா.
சரி.
இதுக்கு வந்து நம்ம ஊரில் கேழ்வரகு தோசையும் தேனும் கொண்டு போய் படைச்சிட்டு அதை அங்கேயே வந்து அந்த தோசையை நல்லா பிச்சு போட்டு தேன் ஊற்றி ஊற வச்சு அமுதா கொடுப்பாங்க, பிரசாதம்.
ஆ ஆ ம் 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 ம்
அவ்வளோ அருமையாக இருக்கும் அது டேஸ்ட்டு. அதனால் நாளைக்கு எல்லோர் வீட்டிலேருந்தும் கேழ்வரகு தோசை.
மயன் வந்துட்டான் போல இருக்கு திருச்சியிலேருந்து காலை நைட்டு.
ஆ வந்துட்டாமாம்மா,
இப்போ காலையிலே கூப்பிட்டாரா உங்கள் மாம்சு?
காலையிலே ஃபோன் அடிச்சிட்டாரு.
ஆ
அதனால் இப்போ கிளம்பிட வேண்டியதுதான், நாளைக்கு கிளம்ப வேண்டியதான் காலைல.
இப்போ கடையில் எப்போ ஸ்டாக் எடுத்து முடிக்க போகிறீங்க?
இன்றைக்கி முடிச்சிடுவோம். இப்போ அதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
இவ்வளோ வெள்ளனை எப்போ நான் சமைக்கிறேன்னா சமைச்சிட்டு கிளம்ப போகிறேன்.
இப்போ அடுத்து வந்து இங்கே பாருங்கள், சொரக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே. ம். ம்.
நல்லா பிஞ்சு சொரக்காய், தோல்லாம் சீவுனோடனே கொஞ்சமாக ஆயிடுச்சு ரொம்ப, அதனால் குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டேன்.
ஆ. சரி.
இது கொஞ்சம் பெருசாக போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
இன்னும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம். மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாமாம்மா. இன்னொரு மெத்தடில் செய்யலாம். மிளகாத்தூள் போடாமல் verkadalai பூண்டு நச்சு மிக்சியில் அரைச்சிட்டு அதில் ரெண்டு வரமிளகாயும் வச்சு அரைச்சி இதில் போட்டுக்கலாம்.
ம். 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 ஓகே.
மிளகாத்தூள் போடாமல் செய்கிறவங்க அந்த மாதிரி செய்யலாம்.
ம்.
நான் வந்து மிளகாத்தூள் போடுறதுனால வரமிளகாய் வச்சு அரைக்க மாட்டேன்.
ம்.
அதனால் இதை வந்து பூண்டும் வரமிளகா இது வேர்க்கடலையும் வச்சு பொடி பண்ணி போட போகிறேன்.
ஆ. சரி, சரி.
அப்படியே வல்லாரக்கீரை துவையலுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே.
அப்புறம் இந்த verkadalai இருக்குல்ல,
ம். ஆமா.
இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் தோல் எடுக்கணும்.
ம்.
இங்கே பாருங்க, வறுத்துட்டாவே இப்படி பிணைஞ்சோம்னா தோல் வந்துடும்.
ம். சரி.
அப்படியே ஒரு புடை புடச்சிட்டு அரைச்சிக்கலாம்.
ம்.
ரொம்ப தோல் எடுக்கக்கூடாது, சத்து போயிடும்.
ஆ. ஆ.
ரொம்ப தோல் எடுத்தால் அதில் இருக்காது, தோல்லே நல்லா சத்து இருக்கும் இது.
சரி. சரி.
அதனால் ஒன்றும் பாதியமாக எடுத்துருவேன் நான்.
ஆ.
நீங்கள் அதை புடச்சிட வேண்டியதான்.
ஆ. இது நல்லா வதங்கட்டுமா? வதக்கி விடணுமா?
அது பாட்டுக்கு வதங்க விட்டுருங்க.
ம். ஆக்சுவலி உனக்கு வந்து நிலக்கடையில தான் அவ்வளோவும்
ஆ சத்தும் இருக்குன்னு சொல்லுவாங்க.
எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம், அதனால் நான் வறுத்தது சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டேன்.
ம். ம்.
அதனால் வறுத்ததை சாப்பிடணும் போலவே தோணுது.
ஓகே. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சிக்கலாம்.
இதை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன்.
ம்.
மிளகாத்தூள் போட போகிறேன் மாமா.
ம்.
போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா இந்த காய் வெந்துட்டு இருக்கும்.
ம்.
என்ன சைடில் உள்ளே இறங்கிட்டு இருக்கு?
எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமாம், காரம் ரொம்ப போட வேண்டாம்.
ம். ஓகே.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன் போதும்.
ஓகே.
காரம் போட்டால் அள்ளி சாப்பிட முடியாது, இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ நல்லா வதக்கிக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்,
ம். ம்.
போதும்.
ம்.
இப்போ இதை
உத்தம அப்பா சூப்பராக செய்வார் இதை.
செம்மையாக செய்வார்.
ம். எனக்கு தெரியும். இங்கே அண்ணா செஞ்சு கொடுத்தாரு.
உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கல விடுங்க.
அன்னவாசல்ல இருக்கப்போ அவரே சொன்னார், என்னம்மா நீ தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு கல்லுக்கொட்டையெல்லாம் போட்டு உரிச்சு அப்படியே உடச்சி
ஆ அப்படி சொல்லுவார்.
செஞ்சா.
இப்போ பாருங்க மாமா, இந்த கடலக்கட்டையோட இந்த பூண்டு போட்டுக்கிறேன்.
ஓகே. ம்.
இப்போ இவ்வளோ பூண்டு வேணாம், பூண்டு பெருசாக இருக்குது, அதனால் மூணு பல் எடுத்துட்டேன்.
ம். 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 ஓகே.
இதை வந்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
ம். ம்.
போட்டு பொடி தான் பண்ணணும்.
சரி.
பூண்டு அதுவும் எவ்வளோ மணமாக இருக்குன்னு தெரியுதா?
ம். சரி.
இன்னும் கொஞ்சம் சுற்றிக்கலாம், ஒன்று ஒன்றும் பெருசாக இருக்குது.
கொ- இது ஆனால் கொரகொரப்பாக தானே இருக்கணும்.
ம் குறை குறைப்பாக தான் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும்.
கொரகொரப்பாக தானே இருக்கணும். ம். வாசம் பார்த்தியா இல்லையாப்பா?
பூண்டும் வேர்க்கடலையும் அரைச்சோன்னா செம வாசம்.
ம். செம்ம வாசம் தூக்குது, அள்ளுது.
ஆமாம்,
ம்.
இந்த மாதிரி வேர்க்கடலையில் வந்து நிறையா டிஷ்ஷு செய்யலாம், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது.
ம். ம்.
இட்லி உப்புமாவும் வேர்க்கடலையும் சட்னியும் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
வேற லெவலில் இருந்துச்சு. எங்கள் அம்மா இதில் பர்பி செய்வாங்க.
செம்மையாக சூப்பராக செய்வாங்களாம் சொன்னாங்க. நானும் சாப்பிட்டதில்ல, ஆனால் ஒரு நாளைக்கு செய்ய சொல்லி சாப்பிட்லான்னு பார்த்துட்ருக்கேன்.
ம். பனங்கருப்பட்டி போட்டு செய்வாங்க.
ம்
ம். ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு வல்லாரைக்கீரை செஞ்சிடலாமா?
நான் அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் மாமா.
ஓகே.
இந்த அது வேகட்டும், அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம் நம்ம.
ம். ம்.
இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் இஞ்சி வேணும்.
ம்.
இஞ்சி நான் துருவிக்கிறேன் கொஞ்சம்.
என்ன பாப்பா அது?
துவையலுக்கு மாமா உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு,
சரி. ஆ. இது?
உளுந்து கடலைப்பருப்பு.
ஓகே.
இப்போ வந்து மிளகா வேணும்.
ம்.
மிளகா, புளி இதெல்லாம் தொ துவையலுக்கு வேணும்.
ம். ம்.
எடுத்துகிட்டு ஓடிடலாம். ஒரு இதை புளி எடுத்துப்போம்,
கீழெல்லாம் உழுகுது.
எடுத்துக்குவேன்.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு
நிறையா வரும். ஒன்று ரெண்டு மூணு நல்லா என்றே.
மூணு மிளகா. நம்ம மிளகா ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் மூணு வச்சா போதும்.
சரி.
நான் நாலு வச்சு வதக்குவேன்.
ஓகே. ஆ.
ஒன்று எடுத்துகிட்டு அரைப்பேன், பத்தலைன்னா இன்னொன்று வச்சுக்குவேன்.
ம். ம்.
இப்போ வந்து
ம்.
இந்த அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, சூடு ஏறட்டும்.
ம்.
அதுக்குள்ளே இங்கே பாருங்கள்,
ம்.
நல்லா ட்ரை ஆயிடுச்சா?
ஆமாம்.
லைட்டாக தான் தண்ணி இருக்குது.
ம். இருக்கட்டும்.
இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும், லைட்டாக தெளிச்சுக்கலாம்.
எப்படியும் ம் தெளிச்சு விட்டுக்கலாம். உப்பு போட்டியா?
போட்டாச்சு,
சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்களே, அப்போ உப்பு போட்டால் தான் உப்பு இருக்காதா?
போட்டேன் மாமா, ஆல்ரெடி போட்டாச்சு.
ம்.
பத்தலைன்னா பார்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். தண்ணி ஒரு பக்கட்டும் இது ஒரு பக்கட்டும் இருக்க மாதிரி.
ம் verkadalai பொடி போட போகிறோம்ல, அது போட்டோம்னா இப்போ கெட்டி ஆகிடும், தண்ணியே தெரியாது.
ம். ஆமாம். ம். ஓகே.
இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், உப்பு பத்தலை.
சரி.
இப்போ இது வதங்கட்டும் நல்லா.
ம்.
இங்கே பாருங்கள், தேங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ம். ம்.
கடுகு உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் வச்சுருக்கேன்.
ம்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகா, ஒரு கொட்டை புளி வச்சுருக்கேன்.
ம். ம்.
இங்கே கடாயை அடுப்பில் வச்சாச்சு.
ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இது வந்து நல்லா காயட்டும். கொஞ்சம்
இது கொதிக்குது.
கொதிச்சிச்சு, காய் வெந்துருச்சு அது ஆல்ரெடி.
ஓகே.
அதுக்கான வேலையை அடுத்த வேலையை பார்க்கணும். தக்காளி, verkadalai பொடி, பூண்டு போட்டு அதை வந்து இந்த சொரக்காயில் போட்டுக்கலாம்.
ஆமாம். ம்.
இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
மனம் செம மனம் அடிக்குது பார்த்தீங்களா இல்லையா?
ம். ம்.
செம சூப்பர் மாமா, வாசமே வேறு லெவலில் இருக்குது.
ம். ம்.
அதனால தான் எல்லாம் இந்த மாதிரி விரும்பி செஞ்சு சாப்பிட்ருக்காங்க.
ம்.
போதும், நல்லா காய் வெந்துருச்சு.
ம். ம்.
verkadalai போட்டு ரொம்ப நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணியாச்சு.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்ண்ணே. ஆ.
ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
இப்போ ரொம்ப நேரம் இதை வந்து தணலில் வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஆஃப் பண்ணிட்டு நான் ஒரு மூடியை போட்டுக்கிறேன்.
ஓகே.
இப்போ நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ம்.
துவையலுக்கு
இது நல்லா வதங்கிட்டு இருக்கு.
வதங்கிட்டு இருக்கு மாமா.
ம்.
இப்போ கீரை எடுத்து போட்டுக்கிறோம்.
ம்.
கீரையை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
சரி.
இந்த கீரை வந்து இப்படி மடங்கும் இலை, அதனால் பார்த்து கழுவணும்.
சரி.
கழுவும் போதே இந்த மாதிரி மடங்கிக்கும் ஒரு ஒன்று, தெரியுதா?
ம். ம். அதில் தான் பூச்சியெல்லாம் கூடு கட்டிகிட்ருக்கு.
அதில் பூச்சி, இலை, அது மண்.
அதெல்லாம் கூடு கட்டிகிட்ருக்கோங்க.
ஆமாம், அந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு கழுவணும். இந்த கீரையை மட்டும் பார்த்து பார்த்து கழுவணும்.
ம். ம்.
இப்போ வந்து கீரையை போட்டுக்கலாம்.
ம்.
அதில்
ஓகே.
என்ன தான் நம்ம அலசினாலும் இந்த மாதிரி இந்த கீரையில் மட்டும் அழுக்கு தெரியும் அப்புறமா கூட.
ம். ம். இது மண்ணோட மண்ணாவே கொஞ்சம் ஹைட்டாக வளராது.
அதனால் ஆ அதனால தான் அப்படி இருக்கு போல இருக்குது. இது நல்லா நட்டு வச்சு நம்மளே வர வைக்கலாமாம்மா.
அதான்.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கிறேன்.
ஆ.
வதங்கட்டும் மாமா நல்லா.
ஓகே.
இந்த கீரை மட்டும் கொஞ்சம் வேகாத அளவுக்கு வதங்கணும்.
ஆ.
எண்ணெயிலே வதங்கட்டும்.
ம்.
சீக்கிரம் சுருண்டுரும், ஆனால் வேகாது.
ம். வல்லாரை எதுக்கு நல்லது?
ஞாபக சக்தி, குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்திக்கு இந்த கீரை கொடுக்கலாம்,
ம். மூளை வந்து நல்லா வளர்ச்சி அடையும்.
வளர்ச்சி அடையும்.
மெமரி பவர் கூடும்.
ஆ அதுக்கு தான் இது மெயினாக சாப்பிட்றது.
அதுதான் தமிழில் சொன்னீங்களோ? ஞாபக சக்தின்னா.
ஞாபக சக்தின்னு தமிழில் சொன்னால் நீங்கள் இங்கிலீஷில். இப்போ ஒரு கொட்டை புளியை போட்டுக்கிறேன்.
ஓகே. ஆ. ஆ. ஓகே.
ஒரு தக்காளி போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரு கொட்டை புளி.
ம். ஓகே.
பாருங்க, உப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவு.
ம்.
கல் போடுறதுனால நான் அளவாக போடுறேன், தேவைன்னா போட்டு அரைக்கும் போது பார்த்துட்டு போட்டுக்கிறேன்.
ம். ஓகே.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு மாமா.
ஓகே.
இதை வந்து இறக்கி வச்சுக்கிட்டு தேங்காய் தனியாக தான், இதுக்கு மட்டும் தேங்காய் வந்து நம்ம தனியாக அரைக்கணும்.
ம். ஆ.
ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு இந்த வதக்கி வச்சுருக்கிறத போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
சரி. ஓகே.
அதனால் தேங்காய் வதக்கணும்னு கிடையாது, இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆ.
உடனே சாப்பிட்றதுனா வதக்க வேண்டியதில்லை.
சரி.
லேட்டாக வச்சு சாப்பிட்ட அப்புறம் கொடுத்து விடணுன்னா ஒரு லைட்டாக அதை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ.
புளி போடுறோம்ல, அதனால் கெடாது.
ஆமாம். ஓ.
இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ம். போதும்.
போதும் மாமா.
ஓகே.
இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
ஆற வச்சுட்டு அரைக்க வேண்டியதுதான்.
மோர் அடிச்சிருக்க மாதிரி தெரியுது.
ஆ அரைச்சி ரெடியாக வச்சுட்டோம் மாமா. இன்றைக்கி கடைக்கு போகணும், கிளம்ப வேண்டியதுதான்.
ஓகே. ஆ.
அதனால் மோர் அடித்து வச்சுருக்கேன், ஊற்றி எடுத்துகிட்டு கிளம்பணும்.
ம். ம். ம்.
இது ஆறட்டும்.
ஓகே. நாட்டு முருங்கைக்காய் வந்திருக்கு. நாட்டு முருங்கைக்காய் நேற்று வயலுக்கு போயிருந்தேன். நேற்று வயலுக்கு போயிருந்தேன்.
ஆ
ஆடு மாடெல்லாம் விட்றாங்க, என்ன கடையிலே இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க.
ஆ ஆ
என்ன தண்ணி தான் இல்லையே, போர் போடணும், அதுக்கப்புறம் தான் விவசாயம் பண்ணணும், அதனால் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேனே.
ஆ ம் ஆ
நல்லா போனேன். நாட்டு முருங்கைக்காய் இருந்துச்சு. வெள்ளச்சாமிகிட்ட சொன்னேன், என்னடா அதை அப்படியே விட்டுட்ட அப்படின்னேன்.
ம்
பறிச்சு கொண்டு வந்து தர்றானே அப்படின்னா.
அதான் காலைல முருங்கைக்காய் வெண்டைக்காய்லாம் வந்துருச்சுடா காலையிலேயே சொல்லாமையே.
அப்படியா?
ஆ நான் அதான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லுவோம் வெண்டைக்காய்க்கு முருங்கைக்காய்க்கும் தேங்காய்க்கு அப்படின்னு சொல்லுவோன்னு பார்த்தா இன்றைக்கே காலைல வந்து அக்கா வெளில நிற்கிறேன்க்கா அப்படிங்கிறாரு.
ஆ. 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 ம். ஆ.
அப்புறம் என்னென்னு கேட்டால் காய்கறி கொண்டு வந்திருக்கேன்க்கா அப்படிங்கிறாரு.
தேங்காய் கொண்டு வந்துடுற.
தேங்காய் தான் கொண்டு வந்தார், அவர் கொண்டு வந்து தேங்காய் தான் இது.
ம். தேங்காய் ஏதோ சொன்னேன், அப்படியே விட்டுட்டேன்.
தேங்காய் இப்படி மீதி இருக்குல்ல மாமா, இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம உப்பு இருக்குல்ல, இந்த உப்பு எடுத்து இப்படி தடவிடணும் ஃபுல்லாக.
ஆமாம். ஆ. ஆமாம். ம். சரி.
எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை இப்படியே வச்சுட்டிங்கன்னா ஏழு நாள் ஆனாலும் இது கெடாது, அப்படியே இருக்கும்.
ஆ. ஆ. அப்படியா? ம்.
அதே மாதிரி அந்த வெள்ளை பதமும் மாறாது, வெள்ளையாகவே இருக்கும்.
சரி. ஆ.
ஆனால் என்ன ஒன்றுனா, நீங்கள் எடுத்து சமைக்கும்போது அந்த தேங்காயை நல்லா கழுவிடணும்.
ஆ. ஆ.
உப்பு ஊறிக்கிட்டு இருக்கும்.
ம். ஆ.
அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா உப்பு போட்டோம்னா அது கரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஆ.
நல்லா கழுவிட்டு போட்டோம்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டே சமைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் தேங்காய்.
ஆ. ஆ. ம்.
இப்போ இதை கொஞ்சம் ஒரு சுற்றி சுற்றிக்கிறேன்.
ம்.
சட்னி துவையல் அரைச்சிடுவோம்.
ம். ம்.
பாருங்கம்மா, தேங்காய் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இப்போ ஆறின அந்த வல்லாரக்கீரை வதக்குனதெல்லாம் போட்டாச்சு.
ஓகே. ம்.
இப்போ இதை அரைச்சிக்கலாம், நம்ம துவையல் அரைச்சிடுவோம்.
ஓகே.
ஓகே.
பாருங்க மாமா, இன்னைக்கு லஞ்சு ரெடி ஆயிடுச்சு.
ம். ஓகே.
டிஃபனும் இதுதான் நமக்கு.
ஓகே.
சுட சுட சாதம், செம சூப்பரான சுரக்காய் verkadalai போட்டு வேலூர் ஸ்டைலில் கூட்டு,
ம். ஆ. ம். ம். ம்.
வல்லாரக்கீரை துவையல், அப்புறம் மோர், கெட்டி தயிர்,
ஓ ஓகே. மோர், கெட். ஓகே. வெண்டைக்காய், வாழைப்பூ, முருங்கைக்காய்.
வெண்டைக்காய், முருங்கைக்காய், வாழைப்பூலாம் வந்திருக்கு. வாழைப்பூலாம் வந்திருக்கு.
ஓகே.
அதெல்லாம் நாளைக்கு செய்வோம்.
ம்.
இன்றைக்கி லஞ்ச் இதுதான் மாமா.
ம்.
வாங்க சாப்பிட்லாம். Thank you.